நான் எழுதுவேன் காற்றில் நானே தினமும் நினைவினாலே நினைக்கிறேன் உன் பார்வையில் ஓர் ஆயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நான் இசைத்தது வளை கரம் தான் இசைத்தை இசைத்தது புது ஸ்வரம் தான் சிரித்த சிரி பொழி சீலம் பொழிதான் களத்தில் இருப்பது வளம் பொறிதான் இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும் இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும் பறந்த தினம் அகில உன் பார்வையில் ஓர் ஆயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே நிதமும் உன்னை நினைக்கிறேன் நினை கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே அனைத்து நனைந்தது தலையணைதான் அடுத்து அடி என்னை எடுப்பது நான் படுக்கை விரித்தது உனக்கெனத்தான் இடுப்பை வளைத்தனை வளைத்தனையிடத்தான் நினைக்க പേക്ക മറന്നായി തനിത്ത് പരന്തേൻ മറത്ത മുഖത്തി